வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இந்த தொகுப்பிலும் முக்கியமான பல விடயங்கள் பேசப்பட இருக்கிறது அல்லது பேச போகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க அவர்கள் சற்று முன்னர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூன்று ஊழல் மோசடிகளில் இவர் ஈடுபட்டதற்காகவே இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நிச்சயமாக இந்த சாமர சம்பத் தசாநாயக்க ஆர் என்று பார்ப்போமாக இருந்தால், இந்த அரசாங்கத்தை மிக மோசமாக விமர்சித்த ஒருத்தராக இருந்து வந்திருக்கிறார். அதே நேரத்திலே இவர் புனிதமானவரா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அதுவும் கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால், இனவாதிகளுடன் அல்லது இந்த இனவாத அரசாங்கங்களுடன் ஆதரவாக செயற்பட்ட ஒருத்தராக இருந்திருக்கிறார். அதுவும் முக்கிய புள்ளியாக சாமர சம்பத் அவர்கள் இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் தான் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கத்தினுடைய அல்லது அந்த ஆட்சி காலத்திலே ஊழல் மோசடியிலே ஈடுபட்ட பல அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்து வருகின்றார்கள். அதே நேரத்துல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சிம்ம சொற்பமாக இந்த அரசாங்கம் விளங்கி வருகிறது என்று சொல்லி சொன்னால் அதை வந்து யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. அதே நேரத்தில் தான் சாமர சம்பத் தசாநாயக்க அவர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட அவர் வந்து நீதிமன்றத்துல உட்படுத்தப்பட இருக்கிறார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கனடாவுல அதுவும் டொரண்டோ பகுதியில ஆறாம் திகதி அடுத்தது எட்டாம் திகதி அந்த கால பகுதியில இருவேறு கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையைச் சேர்ந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் தமிழர்களாக இருக்கிறார்கள். இலங்கையர் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் எந்த இடத்தை சேர்ந்தவர்கள் என்று பார்ப்போமாக இருந்தால் அவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் இளைஞர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் கனடாக்கு போக வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்பட்டது என்று பார்ப்போமாக இருந்தால் அவர்கள் தொழில் வாய்ப்பு கருதி கனடாவிலே குடியேறியவர்களாக இருக்கிறார்கள். சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இவர்களை கைது செய்த போலீசார் வந்து விசாரணையை வந்து மேற்கொள்ளினம். அந்த விசாரணைகளின் பிரகாரம் அவர்கள் இன்னும் மூன்று கொலை சம்பவங்களிலே தொடர்பட்டவர்கள் என்றும் அதே நேரத்திலே அவர்கள் மோசடிகளிலே ஈடுபட்டவர்கள் என்கின்ற குற்றச்சாட்டு அல்லது பதிவும் வந்து ஏற்கனவே இருந்திருக்கிறது. நிச்சயமாக ஈழத்தமிழர்களை பார்ப்போமாக இருந்தால் புலம்பெயர்ந்து பல நாடுகளிலே தஞ்சம் பூந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வந்து கொலை சம்பவங்கள் மற்றும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு வருவதையும் ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த இடத்தில்தான் இப்படியான சம்பவங்கள் தான் ஒட்டுமொத்தமாக ஈழத் தமிழர்களை அவமானப்படுத்தும் அளவுக்கு இவர்களுடைய செயற்பாடு அமைந்திருக்கிறது. அதற்காக புலம்பெயர் தேசத்துல வாழ்ற எங்களுடைய உறவுகள் எல்லோரையும் சொல்ல வரையில, ஆனால் ஒரு சிலர் செய்கிற செயற்பாடு தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழத்தையும் பாதிக்க செய்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. அதே நேரத்துல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய புதல்வர் என்று சொல்லப்படுகின்ற யோசித ராஜபக்ச நடத்தி வருகின்ற இரவு விடுதி, அந்த இரவு விடுதி எங்கே சொல்லி சொன்னால் கொம்பனி தெருவில் இருக்கிற அந்த இரவு விடுதியில சில நாட்களுக்கு முன்னதாக சண்டை இடம்பெற்றிருக்கிறது. அதாவது அங்க போ இரவு விடுதிக்கு போனவர்களோட நைட் கிளப்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நைட் கிளப்புக்கு போனார்கள் வந்து சண்டையில ஈடுபட்டிருக்கிறோம். அந்த சண்டையில ஈடுபட்டவை வந்து அந்த இடத்துல இருந்த காவலாளியை தாக்கி இருக்கிறோம். அந்த காவலாளியை தாக்கியதன் பேர்ல நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனா தாக்கப்பட்ட அந்த காவலாளி தனியார் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதே நேரத்துல இரவு விடுதியை நடத்தி வந்த யோசித ராஜபக்ச அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பிலே மூன்று மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கி இருந்தார் என்பதும் முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்துல கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும்
ஏப்ரல் ஓராம் திகதி வரை.
விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நிச்சயமாக இது போலதான் ஏற்கனவே நாமல் ராஜபக்ச அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார், மஹிந்த ராஜபக்ச அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இதே நேரத்தில் ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்டு வருகின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல அமைச்சர்களும் தற்போதைய அரசாங்கத்தினால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதையும் அதே நேரத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதையும் அவதானிக்க முடிகிறது. இதுல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படியான ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்டு வருகிறவர்களை கைது செய்து அவர்களுக்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் ஊடாக இந்த நாட்டிலே ஊழல் மோசடிகளை ஓரளவேனும் கட்டுப்படுத்த முடியும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.